Praise the Lord. இன்றைய பலப்படுத்தும் வார்த்தை ஆகாய் இரண்டாவது அதிகாரம் பத்தொன்பதாவது வசனம். Haggai chapter two verse nineteen. நான் இன்று முதல் உங்களை ஆசீர்வதிப்பேன். From this day on I will bless you. ஹல்லேலூயா. இன்னைக்கு கர்த்தர் உங்களை பார்த்து சொல்லுகிறார், நீங்க அநேக நாட்கள் காத்திருந்திருக்கிறீங்க, அநேக நாட்கள் நீங்க வேத வசனத்தின்படி வாழ்ந்து கொண்டிருக்கிறீங்க, கர்த்தருக்காக உங்களுடைய வாழ்க்கையை நீங்க அர்ப்பணிச்சிட்டீங்க, அனுதினமும் நீங்க பாரத்தோட ஜெபிக்கிறீங்க, அனுதினமும் வேதத்தின் மேல நீங்க அன்பு கொண்டவர்களாக இருக்கிறீங்க, ஒவ்வொரு வாரமும் ஞாயிற்றுக்கிழமை ஆராதனைக்கு போறீங்க, நீங்க கர்த்தருக்கு பிரியமுள்ள ஒரு வாழ்க்கையை வாழ்ந்து கொண்டிருக்கிறீங்க. இன்னைக்கு கர்த்தர் உங்களை பார்த்து சொல்லுகிறார், நான் இன்று முதல் உங்களை ஆசீர்வதிப்பேன் என்று. ஹல்லேலூயா. இந்த நாள்ல இருந்து உங்க வாழ்க்கையை ஆண்டவர் ஆசீர்வதித்து தரப்போகிறார். எல்லா காரியங்களிலும் ஒரு ஆசீர்வாதத்தை நீங்க பார்க்க போறீங்க. படிப்பின் காரியத்துல, வேலை காரியத்துல, எதிர்காலத்துல இருக்கிற ஒவ்வொரு காரியத்தை குறித்தும் கர்த்தர் உங்களோட பேசி அதையும் ஆசீர்வதித்து தரப்போகிறார். திருமண காரியங்களிலும் ஒரு ஆசீர்வாதத்தை நீங்க பார்க்க போறீங்க. எல்லாவற்றிலும் ஏசப்பா உங்களை ஆசீர்வதித்து சந்தோஷமாக வாழ வைக்க போகிறார். அதனால சந்தோஷமா இருங்க. இனி நீங்க எதை குறித்து கவலைப்பட வேண்டாம். கர்த்தருடைய ஆசீர்வாதம் உங்கள் மீதும் உங்களுடைய குடும்பத்தின் மேலும் இருக்கும். கர்த்தர் நிச்சயம் உங்களை ஆசீர்வதித்து வழி நடத்துவார். நம்ம எல்லாரும் கண்களை மூடி ஜெபிக்கலாம். எங்களை நேசிக்கிற நல்ல தகப்பனே, ஆண்டவரே, பிள்ளைங்களுடைய வாழ்க்கையில அநேக தேவைகளோட இருக்கிறாங்கப்பா. ஆண்டவரே ஏசப்பா, வீட்டுல சில பொருள்கள் இல்லாம அவங்க கஷ்டப்பட்டு கொண்டு இருக்கிறாங்க. சில காரியங்கள் அவங்களுடைய வாழ்க்கையில இல்லாததுனால கஷ்டப்பட்டு கொண்டு இருக்கிறாங்க. ஆண்டவரே, நீங்க பிள்ளைங்களை ஆசீர்வதிங்க, சந்தோஷமாக வாழ வைங்க. இயேசுவின் மூலம் ஜெபிக்கிறேன் பிதாவே, ஆமேன், ஆமேன், ஆமேன். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். God bless you. Have a blessed day.